அப்ப இந்த கணக்கின்படி இதுதான் இந்த தான் கூட்டணி எமர்ஜ் ஆகும்.
நிச்சயமா.
இவர்கள் வந்து முதலில் பிஜேபியை டிச் பண்ணுவாங்க.
ம்.
பாமக, அதிமுக, தேமுதிக எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைப்பாங்க. கடைசி நேரத்துல விஜயோட ஒரு அண்டர் கிரவுண்டு சீட்டு அலோகேஷன் மாதிரி போட்டு இவர்கள் வந்து ஜெயிக்க முயற்சிப்பாங்க.
ம். ம்ஹ்ம்.
ஆனா இதையெல்லாம் தகர்த்தெறிந்து இதையெல்லாம் வந்து காலி பண்றதுக்கு அமித்ஷா எப்பயோ ரெடி ஆயிட்டாரு.
ஓ!
தமிழகத்தில் இந்த முறை இவிஎம் ஹேச்சிங் பண்ணப்படும். இவிஎம் ஹேச்சிங் பண்ணப்படும்.
ஓ! ம்ஹ்ம். எப்படி மகாராஷ்டிரால நடந்த மாரியா சார்?
பிஜேபி கூட்டணி யாருக்கும், ஆமா, மகாராஷ்டிரா நடந்த மாதிரி, ஹரியானால நடந்த மாதிரி, டெல்லியில நடந்த மாதிரி, ஒரிசாவில நடந்த மாதிரி இவிஎம் ஹேச்சிங் பண்ணப்படும்.
தமிழ்நாட்டிலயும் ரெடியா இருக்கும்.
அந்த ஹேச்சிங் மூலமாக திமுக 100க்கும் கீழே சீட்டுகளுக்கு குறைக்கப்படும். மற்ற கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து 120 வாங்குறது மாதிரியான ஒரு சூழல் உருவாக்கப்படும். அந்த நேரத்துல அது கூட்டணி ஆட்சியாக உருவாக்குவதற்கு பிஜேபி அனைத்து முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இதை திமுக கூட்டணி கட்சிகள் விழிப்புணர்வு பெறாவிட்டால், இந்த விவிபேட்டை 100% எண்ண வைக்கவிட்டால் கண்டிப்பாக தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கு.